எம்பெருமானே ஆத்ம பந்துக்களே, சித்தர்களின் தாளினை பணிந்து அனைவருக்கும் சித்தர்களின் அனுகிரகம் ஆசி கிடைக்கப்பெற வாழ்த்துக்கள், ஆசீர்வாதம். சித்தர்களும் நட்சத்திரமும். மனிதர்கள் யாவரும் ஏதாவது ஒரு திதியில் நட்சத்திரத்தில் பிறந்திருப்பார்கள். அவர்கள் அந்த திதியிலோ அல்லது நட்சத்திரத்திலோ பிறந்த சித்தர்களை கண்டு வணங்கினால் பிரச்சனை தீர வழி பிறக்கும். மனிதர்கள் யாவரும் ஏதாவது ஒரு திதியில் நட்சத்திரத்தில் பிறந்திருப்பார்கள். இதை அவரவர் ஜாதகத்தில் அறியலாம். பலரும் தன் பாப வினையால் எவ்வளவு முயற்சித்தும் தெய்வ அருளை பெற முடியாமல் இருப்பார்கள். அவர்கள் தங்கள் திதியிலோ அல்லது நட்சத்திரத்திலோ பிறந்த சித்தர்களை கண்டு வணங்கினால் பிரச்சனை தீர வழி பிறக்கும். ஒரு முறையாவது உங்களுக்குரிய சித்தர் ஜீவசமாதிக்கு நேரி சென்று ஜென்ம நட்சத்திரத்திலோ அல்லது திதியிலோ சென்று தரிசித்து விட்டு பின் வீட்டிலேயே மறுமுறையில் அந்த குறிப்பிட்ட நாளில் மாதந்தோறும் உபவாசம் இருந்து வணங்கி வந்தால் பல மாறுதல்கள் பலன்கள் காண முடியும். சித்தர்கள் எந்த திதியில் பிறந்தார்கள் என்பதை வரலாறு சரியாக குறிப்பிடவில்லை. ஆனால் நட்சத்திரங்களை பிறந்த தமிழ் மாதங்களையும் குறிப்பிட்டுள்ளார்கள். அவற்றை இங்கே கொத்து சொல்ல கடமைப்பட்டுள்ளோம். அதன்படி சென்று வழிபட்டு நலம் காணுங்கள். பெரும்பாலும் சித்தர்கள் ஜீவசமாதி சிவாலயமாகவே இருக்கும். அஸ்வினி நட்சத்திரத்துக்குரிய சித்தர்களின் பெயர் காளங்கிநாதர். இவரது சமாதி மற்றும் சக்தி அலைகள் கஞ்சமலை மற்றும் திருக்கடையூர் ஆகிய தலங்களில் உள்ளது. அவரவருக்கு பெயரே மந்திரம். எனவே சித்தர்களின் பெயரை மரியாதையாக உச்சரித்தாலே போதும். ஒரு குருவே சரணம் என 3 முறை கூறி ஓம் ஸ்ரீ காளங்கிநாதர் சித்த குருவே சுவாமியே சரணம் சரணம் என முடிந்தளவு கூறலாம். மற்ற நட்சத்திரக்காரர்களும் இதே முறையில் தான் மந்திரம் கூற வேண்டும். காளிங்கநாதர் என்ற பெயரை நீக்கி உங்கள் சித்தருக்கான பெயரை சேர்த்துக்கொள்ளவும். பரணி நட்சத்திரக்குரிய சித்தர் போகர் ஆவார். இவருக்கு பழனி முருகன் சன்னதியில் சமாதி உள்ளது. கார்த்திகை நட்சத்திரம் ரோமரிஷி சித்தருக்குரியது. இவருக்கு சமாதியும் இல்லை, இவரது உடல் அழியும் இல்லை. நேரடியாக கைலாயத்திற்கு சென்று விட்டார் என வரலாறு கூறுகிறது. இவரை திங்கட்கிழமை வெள்ளை ஆடை அணிந்து வடக்கு நோக்கி திருக்கையில் இருப்பதாக பாவித்து வணங்கவும். ரோகிணி நட்சத்திரக்குரியவர் சித்தர் மச்சமுனி ஆவர். இவர் ஜீவசமாதி திருப்பரங்குன்றத்தில் உள்ளது. மிருகசீரிஷ நட்சத்திரக்குரியவர்களாக 2 சித்தர்கள் இருக்கிறார்கள். ஒருவர் பாம்பாட்டி சித்தர், மற்றொருவர் சட்டமுனி சித்தர். இவர் பாம்பாட்டி சித்தர் ஜீவசமாதி சங்கரன் கோயில் உள்ளது. சட்ட சித்தரின் ஜீவசமாதி ஸ்ரீரங்கத்தில் இருக்கிறது. திருவாதிரை நட்சத்திரம் சித்தர் இடைக்காடராகும் உரியது. இவர் ஜீவசமாதி நெருப்பு பிழம்பாக ஈசன் நின்று அருளும் திருவண்ணாமலையில் உள்ளது.
புனர்பூச நட்சத்திரக்குரிய சித்தர் தன்வந்திரி ஆவார். இவர் வைத்தீஸ்வரன் கோவிலில் ஜீவசமாதியானவர். பூச நட்சத்திரம் கமலமுனி சித்தருக்கு உரியது. இவர் திருவாரூரில் ஜீவசமாதி அடைந்துள்ளார். ஆயில்யம் நட்சத்திரத்திற்கான சித்தர் அகத்தியர். இவரது ஒளிவட்டம் குற்றால பொதிகை மலையில் உள்ளது. சமாதி கேரள தலைநகரம் திருவனந்தபுரத்தில் இருக்கிறது. மக நட்சத்திரம் அவதரித்தவர் சிவவாக்கிய சித்தர் ஆவர். இவர் ஜீவசமாதி கும்பகோணத்தில் உள்ளது. பூரம் நட்சத்திரத்தில் தோன்றியவர் ராமதேவ சித்தர். இவர் ஜீவசமாதி அரபு நாடான மெக்காவில் உள்ளது. இவர் ஒளிவந்து போகும் இடம் அழகர் மலை. நம் நாட்டினர் இவரை வழிபட அழகர் மலைக்குத்தான் செல்வார்கள். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர் ஆண்டாளை வழிபடலாம். அவரை ஸ்ரீவில்லிபுத்தூரில் வழிபட வேண்டும். உத்திரம் நட்சத்திரம் சித்தர் காகபுஜண்டருக்கு உரியது. இவர் ஜீவசமாதி அடைந்த இடம் திருச்சி உறையூரில் உள்ளது. அஸ்த நட்சத்திர சித்தர் கருவூரார். இவர் சமாதி கரூரில் உள்ளது. இவரது ஒளிவட்டம் வந்து செல்லும் இடம் தஞ்சாவூர் பெரிய கோவிலாகும். சித்திரை நட்சத்திரத்துக்குரிய சித்தர் புண்ணாகீஸ்வரர் ஆவார். நன்னாசேர் என்ற இடத்தில் இவர் ஜீவசமாதி உள்ளது. சுவாதி நட்சத்திரத்திற்கான சித்தர் புலிப்பாணி சித்தர். இவர் சமாதி பழனிக்கு அருகில் உள்ள வைகாவூர் என்ற இடத்தில் உள்ளது. விசாகம் நட்சத்திரத்திற்குள்ளான சித்தர் நந்தீஸ்வரர் மற்றும் குதம்பை சித்தர். இவர் நந்தீஸ்வரர் காசி நகரத்தில் பனாரஸ், குதம்பை சித்தர் மாயவரத்திலும் ஜீவசமாதி அடைந்துள்ளார். அனுஷம் நட்சத்திரத்தில் சித்தர் வால்மீகிக்கு உரியது. இவருக்கு எட்டுக்குடியில் ஜீவசமாதி உள்ளது. கேட்ட நட்சத்திரம் பகவான் வியாசருக்கு உரியது. இவர் உடல் அழிவற்றது. எனவே காற்றோடு காற்றாக கலந்து இருப்பார். இவரை நினைத்தாலே போதும் நம்மிடம் வந்து விடுவார். மூல நட்சத்திரத்துக்கு உண்டான சித்தர் பதஞ்சலி முனியாவார். இவர் சமாதி ராமேஸ்வரத்தில் உள்ளது. பூராடம் நட்சத்திரத்துக்குரிய சித்தர் ராமதேவ சித்தர். இவர் ஜீவ ஒளியை அழகர் மலை தரிசிக்கலாம். உத்ராடம் நட்சத்திரத்திற்கான சித்தபிரான் கொங்கணர். இவர் ஜீவசமாதி திருப்பதி ஆகும். திருவோணம் நட்சத்திரம் சித்தர் தட்சிணாமூர்த்திக்குரியது. இவர் சமாதி புதுச்சேரி அடுத்துள்ள பள்ளித்தென்னல் என்ற இடத்தில் உள்ளது. அவிட்டம் நட்சத்திரத்தில் உள்ள சித்தர் திருமூலருக்கு உரியது. இவர் சிதம்பரத்தில் ஜீவசமாதி அடைந்திருக்கிறார். சதயம் நட்சத்திரத்திற்குரிய சித்தர் கௌபாலர். இவரின் சமாதி எங்கிருக்கிறது என்பதற்கான தெளிவான குறிப்புகள் இல்லை. எனினும் மன ஒழுக்கத்தோடு இவரை நினைத்தாலே போதும் தேடி வந்து அருள் புரிவார். புரட்டாதி சித்தர் நட்சத்திரத்துக்கான சித்தர் ஜோதி முனி ஆவார். இவர் ஜோதி வழியில் ஜீவனாக உள்ளவர். அதனால் இவருக்கு தீபம் ஏற்றி வழிபட்டாலே அங்கு அருள்பாலிப்பார்.
உத்திரட்டாதி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர் டமரக சித்தராவார். இவர் நேரடியாக காற்றில் ஐக்கியமாக கலந்து விட்டார் எனவே என்று வரலாறு கூறுகிறது. இவர் சிவாலயத்தில் ஒலிக்கும் இசை வாத்தியங்களில் ஏழாம் ஓசையின் ஒலியாக வந்து இறைவனுக்கு இசை முழக்கத்தால் சேவை செய்வார் என்பது குறிப்பிடுகிறார்கள். இவரை வீட்டிலேயே சிறு மணி ஓசையில் வர வைத்து வணங்கலாம். ரேவதி நட்சத்திரத்துக்கு உண்டான சித்தர் சுந்தரானந்தர். இவர் ஜீவசமாதி மதுரையில் உள்ளது. மன தூய்மையும் உடல் தூய்மையும் கர்ம தூய்மையும் பாவமற்ற கர்மாவை தொடர்தல் தனி அறையும் கொண்டு ஒற்றை தெய்வம் ஏற்றி மன ஒருநிலைப்பட்டதோடு உங்கள் சித்தரை நீங்கள் வணங்கி வாருங்கள். நிச்சயம் அவர்கள் அருளை தவறாமல் கொடுப்பார். பகவத்கீதையில் மிக மிக சிறந்த வசனங்கள். அதிகம் பேசாதவனை உலகம் அதிகம் விரும்புகிறது. அளந்து பேசுவனை அதிகம் மதிக்கிறது. அதிகம் செயல்படுவனையே கைகூப்பி தொழுகிறது. கற்ற அறிவையும் பெற்ற செல்வத்தையும் இறுதிக்காலம் வரை மற்றவர்களுக்காக செலவிடுங்கள். நம்முடன் வாழ்வோரை புரிந்து கொள்வதற்கு நம்மை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். நம்பிக்கை குறையும் போது ஒவ்வொரு மனிதனும் நிலையற்ற கொள்கையை மேற்கொள்கிறான். சலித்துக் கொள்பவன் ஒவ்வொரு வாய்ப்பிலும் உள்ள ஆபத்தை பார்க்கிறான். சாதிப்பவன் ஒவ்வொரு ஆபத்திலும் உள்ள வாய்ப்பினை பார்க்கிறான். மகிழ்ச்சி என்ற உணர்ச்சி மட்டும் இல்லாவிட்டால் வாழ்க்கை என்பது சுமக்க முடியாத பெரிய சுமையாக இருக்கும். உலகம் ஒரு விசித்திரமான கல்லூரி. இங்கே பாடம் சொல்லிக் கொடுத்து தேர்வு வைப்பதில்லை, தேர்வு வைத்த பிறகே பாடம் கற்பிக்கப்படுகிறது. சிக்கனம் என்பது ஒருவன் பணத்தை எவ்வளவு குறைவாக செலவு செய்கிறான் என்பதை பொறுத்ததல்ல, அதை அவன் எவ்வளவு உபயோகமாக செலவழிக்கிறான் என்பதை பொறுத்து தான் ஆகும். எதை இழந்தீர்கள் என்பது முக்கியமல்ல, என்ன மிச்சம் இருக்கிறது என்பதே முக்கியம். அரிய சாதனைகள் அனைத்துமே வலிமையினால் செய்யப்பட்டவை அல்ல, விடாமுயற்சியினால்தான். முன்னோக்கி செல்வதும் போது கனிவாயிரு. ஒருவேளை பின்னோக்கி வர நேரிட்டால் யாராவதும் உதவுவார்கள். ரகசியத்தை வெளிப்படுத்தியவனுக்கும் துக்கத்தை வெளிப்படுத்தாதவனுக்கும் மனதில் நிம்மதி இருக்காது. எல்லோரையும் நம்புவது அபாயகரமானது. ஒருவரையும் நம்பாமல் இருப்பது இன்னும் அபாயகரமானது. எல்லா துன்பங்களுக்கும் இரண்டு மருந்துகள் உள்ளன. ஒன்று காலம், இன்னொன்று மௌனம். எல்லோரும் நம்மை விட்டுவிட்டு வேறு யாரையோ சிறந்த மனிதன் என்று சீர்திருத்த முயல்கிறார்கள். ஆசையில்லாத முயற்சியால் பலனில்லை, முயற்சி இல்லாத ஆசையினால் பயனில்லை. செயல் புரியாத மனிதனுக்கு தெய்வம் ஒருபோதும் உதவி செய்யாது. சண்டைக்கு பின் வரும் சமாதானத்தை விட என்றும் சண்டையே இல்லாத சமாதானம் தான் வேண்டும். நேற்றைய பொழுதும் நிஜமில்லை, நாளைய பொழுதும் நிச்சயமில்லை என்று நடப்பது மட்டுமே நம் கையில். மகிழ்ச்சியாய் நீ வீணாக்கிய தருணங்களெல்லாம் நீ வீணானவை அல்ல.
பழமையை பற்றி ஒன்றுமே தெரியாமல் புதுமையை சிறப்பாக படைக்க முடியாது. வாசிப்பு பழக்கம் என்பது அருமையான ருசி, அழகான பசி. ஒருமுறை சுவைக்கிற பழகிவிட்டால் அது தொடர்ந்து வரும். நீங்கள் விரும்புவது ஒருவேளை உங்களுக்கு கிடைக்காமல் போகலாம். ஆனால் உங்களுக்கு தகுதியானது உங்களுக்கு கண்டிப்பாக கிடைத்தே சேரும், வந்தே சேரும். அறிவு ஒன்றுதான் அச்சத்தை முறிக்கும் அரிய மருந்து. அறிவை வளர்த்து கொண்டால் எல்லா விதமான பயங்களும் அகன்றுவிடும். தவறு நேர்ந்து விடுமோ என்று அஞ்சி அஞ்சி எந்த செயலும் செய்யாமல் பின் வாங்குவது இழிவாகும், இழிவான செயலாகும். பகவான் எவ்வளோ சொல்கிறான், நம்ம அப்பப்போ தலையாட்டு கேட்கறது இனிமையாக இருக்குன்னு சபாஷெல்லாம் சொல்கிறோம். அது வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்தி பார்த்தாலே துன்பத்தை தேடிக்க வேணாம், துயரத்தையும் கஷ்டத்தையும் தேடிக்க வேண்டாம், அது தேடி போக வேண்டாம். புரிந்து செயலாற்றுவோம், புரிந்து கொண்டு வாழ்வோம், கொடுக்கப்பட்ட சந்தர்ப்பத்தை புரிந்து அனுபவித்து வாழ்வோம் என்று கூறிக்கொண்டு மலையப்பனை பிரார்த்தித்த ஆசீர்வாதம் ராமானுஜன் திவ்ய திருவடியிலே.